செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், இந்த தாய்மாமன் தினத்தின் சிறப்புகள், இதற்கான வழிபாடுகள் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் கோட்டைமந்தை கருப்புசாமி கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட தற்போது எட்டாவது ஆண்டாக இந்த தாய்மாமன் தினமானது கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தாய்மாமன் என்பவர் குழந்தை பிறந்த பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு முதல் உணவாக அளிப்பது சீனிப்பால் என அந்த சீனிப்பால் அளிப்பது முதல் காதணி விழா, பூப்புனித நீராட்டு விழா, திருமண விழா மற்றும் இறுதியாக மனிதன் இறக்கும் போது அந்த தாய்மாமன் கொடி என்று சொல்லக்கூடிய அந்த புனித நீர் செலுத்திய வழங்கிய பின்பே இறுதி மரியாதை வேணும், இறுதி மரியாதை மற்றும் நல்லடக்கம் என்பது நடைபெறும். அந்த வகையில் இன்ப துன்பம் மற்றும் இறப்பு முதல் பிறப்பு வரை ஒவ்வொரு மனிதனுக்கும் உற்ற உறவாக தாய் தாய் தந்தைக்கு நிகராக தாய்மாமன் என்பவர் உடனே பங்களித்து வருகிறார். இவரது தனது வாழ்நாளில் சுமார் எழுபது சதவீத உழைப்பை தனது தங்கை மற்றும் அக்கா மகன்களுக்காக இந்த செலவு செய்து இந்த பங்களிப்பை அளித்து வரும் சூழ்நிலையில் அந்த அப்பேற்பட்ட தாய்மாமனை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் Aadi perukku தினத்தில் இந்த தாய்மாமனுக்கு விழா எடுத்து கொண்டாடுவது என முடிவு செய்யப்பட்டு கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த ஆடி பதினெட்டு பதினெட்டாம் தேதி தாய்மாமன் தினம் அனுசரித்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தாய்மாமன் தினத்தில் இந்த கோட்டைமந்தை கருப்புசாமி கோவிலில் ஒவ்வொரு தாய்மாமனுக்கும் தாய்மாமனை வரவழைத்து அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி அவர்களிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதோடு தங்கள் தங்களிடம் விளைந்த நெல்மணிகளை அவர்களுக்கு வழங்கியும் அவர்களிடமிருந்து விளங்கி விளைந்த நெல்மணிகளை நெல்மணி மற்றும் தானியங்களை தங்க மருமகன்களாகிய தாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த அதாவது பெருக்கு தினத்தில் விதைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த பரி பரிமாற்ற முறையும் பரிமாறி வருகின்றனர். இதன் மூலம் ஒவ்வொரு பெருக்கு தினத்தில் தாய்மாமனிடம் ஆட்சி வழங்கி ஆட்சி பெற்று இந்த பெருக்கு தினத்தில் விதைகளை பெற்று விதைப்பதன் மூலமாக நெல்மணியும் விவசாயம் செழிக்கும் என்பது இந்த பகுதி மக்களின் நம்பிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த விழாவை சிறப்பிக்கும் விதமாக தேனி மக்களவை உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் மற்றும் திமுக தமிழ் செயல் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் மற்றும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களும் இந்த தாய்மாமன் தினத்தில் கலந்து கொண்டு தாய்மாமன் அவர்களது தாய்மாமன்களுக்கும் மரியாதை செய்து அவர்களும் ஆட்சி பெற்று சென்றுள்ளனர். இந்த தாய்மாமன் தின விழா வந்து கடந்த எட்ட இந்த இந்த ஆண்டு எட்டாவது ஆண்டாக வெகு விமர்சையாக உசிலம்பட்டி பகுதி மற்றும் தென் மாவட்டங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுள்ளது. மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி செந்தில்.